நீங்கள் இந்த லக்னத்தில் பிறந்தால் உங்களுக்கு யோக த யோகம் தரக்கூடிய காலம் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எதுக்கு இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை தெரிஞ்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தேவையான செயல்களை இந்த சமயத்தில் செஞ்சிங்கன்னா நீங்கள் வெற்றி பெற முடியுங்க. ஒருவரோட ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் கொண்டு அவருக்கு குணநலன்கள், வாழ்க்கையை பற்றியும் அறிந்திருப்போம். அந்த வகையில் ஒருவரோட ஜாதகத்தின் உயிர் நாடியாக திகழும் லக்னத்தை வைத்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த திசைகள் நடைபெற்றால் வெற்றி உங்கள் வசமாகும், நீங்கள் நினைத்தது நிறைவேறுங்கிறத பற்றி பார்ப்போங்க. மேச லக்னத்தில் இருந்துச்சுன்னா மேச மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசையும் சூரிய திசையும் நடைபெறும் சமயம் யோக காலங்க. அதே ரிஷப லக்னமாக இருந்தால் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசையும் புதன் திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். இதே மிதுன லக்னம் அப்படின்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசையும் சுக்கிர திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். கடக லக்னம் கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு திசையும் செவ்வாய் திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். இதுவே வந்து சிம்ம லக்னம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசையும் குரு திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். கன்னி லக்னம் கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசையும் சுக்கிர திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். துலாம் லக்னம் அப்படின்னா துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசையும் சனி திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். விருச்சிக லக்னமாக இருந்தாங்கன்னா விருச்சின விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசையும் குரு திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். தனுசு லக்னமாக இருந்தால் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய திசையும் செவ்வாய் திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். மகர லக்னமாக இருந்துச்சுன்னா மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசையும் சனி திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். கும்ப லக்னமாக இருந்தால் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் திசையும் சனி திசையும் சுக்கிர திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். மீன லக்னமாக இருந்தால் மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசையும் சந்திர திசையும் நடைபெறும் சமயம் யோக காலம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.